ஓம் காரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் பிள்ளை பூரதம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரவர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஶ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் முப்பத்தி இரண்டு. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் படையிருந்தேனை நின் பாதம் எனும் வாச கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிடலே. யாரா இருந்தாலும் சரி, வாழும்போது நல்ல சிறப்பாக வாழலாம். நல்ல அறிவு பலம், உடல் பலம், செல்வம் எல்லாம், நல்ல சந்தர்ப்பங்கள், நல்ல வளர்ச்சி வாழ்க்கையில எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா இது எதுவுமே ஒரு விஷயத்துல இருந்து காப்பாத்தாது. காலன் நம்மை கூட்டி செல்ல வரும் பொழுது, இல்ல இல்ல நான் ரொம்ப அறிவு அறிவாளியா இருக்கேன், என்னால இந்த சமுதாயத்துக்கு நிறைய பிரயோஜனம் இருக்கு, நான் இன்னும் கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு வரேன்னு நம்ம சொல்ல முடியாது. இல்ல எனக்கு வந்து நிறைய செல்வம்லாம் இருக்கு, நான் வச்சு நிறைய நல்ல காரியங்கள் தானே செஞ்சுட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்சம் காலம் கூடி, ஒரு பத்து வருஷ காலம் கூடி இந்த செல்வத்தை எல்லாம் நான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வந்துடுறேன், முடியாது. இல்ல இப்பதான் நான் நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இருக்கேன், நிறைய யோகா பயிற்சி எல்லாம் பண்றேன், இன்னும் கொஞ்சம் இந்த உடம்ப கொஞ்சம் அனுபவிச்சுட்டு வரேன், கொஞ்சம் இந்த புலன் இன்பங்கள்லாம் நான் வந்து என்ஜாய் பண்ணிட்டு வரேன் அப்படின்னா காலன் இரக்கமற்றவன். யாரா இருந்தாலும் சரி, அதற்கான நேரம், அந்த வாழ்க்கையுடைய இத்தனை இத்தனை நொடிகள் தான் நம்ம வாழணும்னு இருக்கு, இத்தனை மூச்சு காத்து தான் இந்த உலகத்துல இந்த இந்த உடம்புல எடுக்கணும்னு இருக்கு. அந்த மூச்சு காத்து முடியும் பொழுது கண்டிப்பாக காலன் வந்து அழைத்து செல்வான். யமதூதர்கள் வந்து நம்மை அழைத்து செல்வார்கள். வரும்போது ரொம்ப அதை நினைச்சு நம்ம வாழ்நாள் முழுக்க கஷ்டத்துல இருக்கணுமா? யமதூதர்கள் வரும்போது இல்ல இல்ல வாங்கப்பா போலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் அதெல்லாம் பாத்துப்பாங்க, எல்லாம் ஆள்லாம் இருக்கு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா அவங்களோட கிளம்பி போறதா இது நம்ம எடுக்க வேண்டிய முடிவுதான். என்ன சொல்றாரு? அருளற்ற அந்தகன். அந்தகனுக்கு அருள் இல்லை அப்படின்னா அந்தகனுக்கு இரக்கங்கிறது கிடையாது. ஒரு உலகத்துல எத்தனை நொடி பொழுது அவன் வாழணும்னு இருக்கோ அது முடிஞ்சோட அவனுடைய காலம் முடிந்த பின் அவன் வந்து அழைத்து கொண்டு வருவான். எப்படி அழைப்பான்? கை பாசத்தில், கையில பாச கயிறு வச்சிருப்பான். அந்த பாச கயிறை போட்டு நான் போட்டு நம்மளுடைய உயிரை அவன் பிரிப்பான், உடம்பிலிருந்து பிரிப்பான் பிரிப்பான். அது நடக்கும் பொழுது எவ்வளவு கஷ்டமா இருக்கும், எவ்வளவு துன்பங்கள் வரும். அதை நினைச்சு எவ்வளவு நாள் உடம்பு நல்லா இருக்கிற வரைக்கும், காலம்லாம் நல்லா போயிட்டு இருக்கிற வரைக்கும் ஒண்ணும் நமக்கு அதை பத்தி வலி வராது. எங்கேயோ ஏதோ ஒரு உடம்பு பழுத்த ஆரம்பிக்கும் பொழுது ஐம்பதிலோ அறுபதிலோ முப்பதிலோ நாற்பதிலோ எங்கேயோ ஒரு உடம்புல ஏதோ ஒரு விஷயம் படுத்த ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பயம் வரும். ஐயோ நம்ம அவைலபிளா இருக்கணுமே, நம்ம குழந்தைகளுக்காக நம்ம இருக்கணுமே, நம்ம பேரன் பேத்திகளுக்காக நம்ம இருக்கணுமே, நம்ம பொண்ணுக்காக நம்ம இருக்கணுமே, நம்ம கணவனுக்காக நம்ம இருக்கணுமே, நம்ம மனைவிக்காக நம்ம இருக்கணுமே, நம்ம பண்ற காரியங்கள்லாம் நல்லபடியா போகணுமேன்னு ஒரு பயம் வரும். உடம்பு படுத்தும் பொழுதெல்லாம் பயம் வரும். எதை நினைச்சு பயம்? காலனை நினைத்து பயம். எங்கேயா கூட்டிட்டு போயிடுவானோ அப்படின்னு பயம் வரும். நம்மளை பத்தி மாத்திரம் இல்ல, நம்மளோட சேர்ந்தவங்கள யமன் அழைச்சிட்டு போயிடுவானோங்கிற பயம் வேற அதிகமா வரும். ஐயோ நம்மளை விட ஜாஸ்தியா நம்மை சேர்ந்தவர்களுக்காக நாம் மிகவும் கவலைப்படுவோம். நல்ல நீண்ட ஆயுள் இருக்கணுமே, குடும்பத்தை எந்த குடும்பத்திலையும் சீக்கிரமா சீக்கிரமா இல்ல தொண்ணூறு வயசுல போனாலும் அதே வலிதான். அம்மா போகும்போதும் அப்பா போகும்போதும் அதே வலிதான். அதே மாதிரி நம்மை அழைத்து செல்வானோ, நம்ம செய்ய வேண்டிய காரியம் நிறைய இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் வரும். பகவான் மேல பக்தி ஏற்படணும் அப்படின்னா சில பயங்கள்லாம் ரொம்ப முக்கியமா இருக்கு. உள்ள உள்ளால இருக்கிறது போல பயத்தினாலதான் நம்ம பயமின்மையையும் அடைய முடியும். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வருமோ, யமன் வந்து நம்மை கூட்டி செல்லும் போது நமக்கு எவ்வளவு கஷ்டப்படுத்தும் இந்த உடம்பு, உடம்பு விடுவோம், மனசு, சுத்தி இருக்கவங்களை விட்டு பிரியற ஒரு துக்கம், இனிமே என் பேர குழந்தைகளை நான் எப்படி பார்ப்பேன், இனிமே என் மனைவியை நான் எப்படி பார்ப்பேன் அப்படிங்கிற துக்கம், அதெல்லாம் நம்ம மனசை போட்டு பிசையும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இந்த பயத்தினால நம்ம வந்து அம்பாளுடைய திருப்பாதங்களை பற்றி கொள்கிறோம். அம்மா நீதான் கதி, என்ன நடந்தாலும் சரி, இந்த வயசுல எந்த விதமான சிரமங்கள் வந்தாலும் சரி, காலன் வரும் பொழுது நீதான் என்ன காக்கணும். எப்படி காக்கணும்? ஒண்ணும் பண்ண முடியாது. பிறவினா பிறந்துதான் ஆகணும். ஆனா என்னன்னா அதை ஆற ரொம்ப அன்போட நம்ம ஏற்றுக்கொள்றது. அது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டா, காலனுக்கு மேல இருக்கக்கூடிய பயத்தினால அம்பாளை சரணடைவோம். அம்பாளை சரணடைகிறதுனால யம பயத்திலிருந்து விடுபடலாம். அம்பாள் என்ன பண்ணுவா தெரியுமா? இங்க என்ன சொல்றாரு? அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேன். நான் ரொம்ப கஷ்டப்பட இருந்தேமா. ஆனா எதனால அப்படி இருந்தேங்க? அந்தகன் மேல ஒண்ணும் தப்பு சொல்ல முடியாது. அவனுக்கு வந்து காலம் முடிஞ்சதுன்னா அவன் வந்து கூட்டிட்டு போக வேண்டியதுதான். ஆனா நான் என்ன பண்ணேன், ரொம்ப ஆசை கடல்ல மூழ்கினேன். ஆசை கடலில் அகப்பட்டு, மிக முக்கியமான வார்த்தை. நிறைய இடத்துல பார்க்கிறோம். கிருஷ்ண பகவானும் சொல்றார் சொல்றார் இதனாலதான் வந்து காம ஏஷகா குரோத ஏஷகா, இதனாலதான் நம்ம வந்து ரொம்ப நம்மளுக்கு நித்திய வைரியாக அப்படிங்கிறது அதான். எப்பயுமே இதனாலதான் நம்மளுக்கு எல்லா துன்பங்களும் வருது. ஆசை ஆசையே பிறவிக்கு காரணம்.
திருவள்ளுவரும் சொல்றாரு, அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா அப்பிறப்பு ஈனும் வித்து. நமக்கு பிறப்பை கொடுக்கக்கூடிய வித்து எதுன்னு கேட்டா அவா. ஆசையே துன்பத்திற்கு காரணம் படிக்கிறோம் இல்லையா? பிறவிக்கு காரணமும் ஆசையே. இதை அடையணும் அதை அடையணுங்கிறதுக்காக தான் திரும்ப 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 பிறக்கிறோம். இது வரைக்கும் அபிராமி பட்டர் சொல்ற, இது வரைக்கும் எத்தனையோ பிறவிகள் எடுத்துட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டு பிறந்து இறந்து பிறந்து இறந்து இந்த மனித பிறவியை பெற்றுள்ளேன். மனித பிறவியில இருக்கும்போது எனக்கு ஒன்னா புரிஞ்சுக்க முடியாது, உன்னுடைய உங்ககிட்ட சரணாகதி பண்ண முடியாது, நல்லா உன்னுடைய ஸ்தோத்திரங்கள் எல்லாம் நல்லா பாட முடியுது, நல்லா சத்சங்கங்கள்ல இருக்க முடியுது, சாஸ்திரங்கள்லாம் நல்லா படிக்க முடியுது, நிறைய சேவை செய்ய முடியுது, நல்ல காரியங்கள் செய்ய முடியுது. இதெல்லாம் செஞ்சு இந்த பிறவி முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு வந்து பிறவி இனிமே கிடையாதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் உன்கிட்ட சரணாகதி பண்ணிருக்கேன், இனிமே எனக்கு பிறவிகள் இல்லை. ஆனா இந்த பிறவியிலும் கூட எனக்கு வந்து யம பயமே இல்லாமல் நீ செய்து விட்டாய். நான் உன்கிட்ட வரலன்னா என்ன பண்ணியிருப்பேன்? ஆசை வயப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை அப்படின்றத ஒண்ணு ஒண்ணு பின்னாடியும் இந்த ப்ராஜெக்ட் அந்த ப்ராஜெக்ட், இன்னும் இந்த மாதிரியான நகை வாங்கிக்கணும், அந்த புது ஹோட்டல்ல போய் சாப்பிடணும் அப்படின்னு அதை பத்தியே நான் மூழ்கி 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 என்னைக்காவது நெய்யை ஊத்தி தீயை அணைக்க முடியுமா? அப்படி ஒரு நாள் வந்ததுன்னா நெய்யை ஊத்தி என்னைக்கு தீயை அணைக்க முடியுமோ அன்னைக்குதான் ஆசையை அனுபவித்து நாம் தீர்க்க முடியும். அப்படி ஒரு நாள் கிடையாது. ஆசைகள் மாத்திரம் அனுபவிக்க அனுபவிக்க வந்து கொண்டே இருக்கும். அல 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 அலை. அதான் ஆசை கடல் அப்படிங்கிறார். பிறவி பெருங்கடல்ங்கிறார். ஆசையின் காரணமாக வரக்கூடிய பிறவி பெருங்கடல், பிறவி பெருங்கடல் இந்துவர் நீங்க படிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரிதான் வந்து இங்கேயும் சொல்றாரு, ஆசை கடலில் அகப்பட்டு நான் இருந்திருப்பேமா அப்படின்னா ரொம்ப ஆசை கடல்ல மாட்டிட்டு இருப்பேன். இந்த அருளற்ற இரக்கமற்ற அந்தகன், அவனுடைய பிரச்சனை இல்லை, நான் ஆசை கடல்ல மாட்டிட்டு இருந்தேன், மாட்டி இருப்பேன் உங்ககிட்ட வரலன்னா. அவன் கையில் இருக்கக்கூடிய பாசத்தில் அல்லல் பட இருந்தனை, மிகுந்த துன்பம் அனுபவிக்க இருந்தவனை அம்மா என்ன பண்ணினா, இங்க கூட கந்தர் அலங்காரத்துல பாடுறாரு அருணகிரிநாதர், ஆவிக்கு மோசம் வரும் ஆறு அறிந்து அருட்பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றேன் வினை தீர்த்தருள்வாய். நான் வந்து எனக்கு என்னுடைய உயிருக்கு என்னுடைய உடலுக்கு நான் வந்து உயிரை விட வேண்டியதா இருக்கும் அப்படிங்கிற பயத்துலதான் வந்து நான் உன்னுடைய அருட்பாதங்களை நினைக்கிறேன். இல்லாட்டா எனக்கு இந்த மாதிரி ஞாபகம் வருமான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா நீதான் என்னுடைய வினைகளை போக்கி அருள வேண்டும் அப்படின்னு சொல்லி முருகன் கிட்ட பிரார்த்தனை பண்றாரு அருணகிரி அருணகிரிநாதர். இங்கேயும் என்ன சொல்றாரு இவரு, இந்த மாதிரி யமனோட கையில நான் இருக்க பிடிக்க பிடிக்கப்பட இருந்தேன்னா, ஆனா நின் பாதம் எனும் வாசக்கமலம் தலை மேல் வலிய வைத்து, உன்னுடைய பாதம் என்னும் வாசக்கமலம், வாசம்னா அம்பாளுடைய திருப்பாதங்களுக்கு சாதாரணமாகவே ஒரு வாசனை உண்டு. எதனாலன்னு கேட்டா ஞானத்தை அருளக்கூடிய திருப்பாதங்கள், ஞான வாசனை, ஞானத்தினால் வரக்கூடிய வாசனை. அந்த பாதங்களை என் தலைமேல் பதிய வைத்து, நானா உன்கிட்ட வரலமா, நீ என்னை புடிச்சு கொண்டு வந்து ரொம்ப எனக்கு வலிக்காம என்னுடைய தலை மேல உன்னுடைய திருப்பாதங்களை வைத்தாய், நீயே உன் வந்து வைத்தாய். ஒரு குழந்தை வந்து எல்லாம் வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், விளையாடிட்டு இருக்கோம். திடீர்னு அவங்க அப்பாவாவே இருக்கலாம், ஆபீஸ்ல இருந்து வரும்போது பின்னாடில திடீர்னு சர்ப்ரைஸ்ங்கிற பேர்ல பயமுறுத்தாருன்னு சொன்னா ஓடி போய் அம்மா கிட்ட கட்டிடும் பயப்படும். அப்பாவாவே இருந்தாலும் பயமுறுத்தினா பயந்துக்கும் குழந்தை. அதே மாதிரி நம்ம இங்க என்னமோ பண்ணிட்டு இருக்கோம், இந்த யமன்கிற ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவாங்கிற பயத்துல நம்ம போய் அம்மா கிட்ட உட்காந்துக்கிறோம். உட்காந்துட்டா அதுக்கப்புறம் அம்மாவோட பிரசன்ஸே போதும். அம்மா எப்ப பாரு நம்மளை தூக்கிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா அம்மா இருக்காங்கிற தைரியத்திலேயே நமக்கு இந்த பயம்ங்கிற விஷயமே போயிடும். பயத்தை ஜெயிச்சு பக்திங்கிற விஷயம் நல்லா முத்தி போச்சு. அப்பா கிட்ட ரொம்ப நம்மளுக்கு சரணாகதி வந்து நல்லா அன்னை ஒருவள் ஒத்தி மட்டும் போதும் அப்படிங்கிற ஒரு நம்மளுக்கு திடமா அந்த பக்தி வந்தது, உறுதியான பக்தி நமக்கு வந்தது அப்படின்னு சொன்னா நமக்கு பயம்ங்கிறது மனசுல இருக்கவே இருக்காது. காலன் வரும்போது பாத்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா ஜாங்கிரி சாப்பிடுற மாதிரி ரொம்ப சர்வசாதாரணமா நடக்கும். ஒரு சட்டையை மாத்துற மாதிரி ரொம்ப சர்வசாதாரணமா நடக்கும் அந்த விஷயம். இந்த அம்மா என்ன பண்றா, நம்மள வந்து என்டார்ஸ்மெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு ஒரு விஷயம் அப்படின்னா அதை என்டார்ஸ் பண்ணி கொடுத்தா அது அவங்க சேர்ந்துரும் சௌரியமா. அந்த மாதிரி வந்து அம்பாள் வந்து இவன் இவள் என்னுடைய அடியவள், இவன் என்னுடைய அடியவன் அப்படின்னு சொல்லி அவளுடைய தலைமையில அவளுடைய திருப்பாதங்களை வச்சு நம்மள இவன் என்னுடைய அடியவன் அப்படின்னு முத்திரை குத்திட்டா. முத்திரை குத்தினதுனால என்ன ஆச்சுன்னா, யமதூதர்கள் வரும் பொழுது அவங்க வந்து நம்ம ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா ரொம்ப கம்ஃபர்டபுளா கூட்டிட்டு போவாங்க. நம்மளும் அவங்கள வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா வச்சுப்போம். நம்மளுடைய டிராவல் வந்து ஒரு கஷ்டமாவே இருக்காது. எப்படி வந்து தீபா ஜெகநாதன் அவர்கள் ரொம்ப ஒரு அருமையா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. ஒரு கைதி வந்து சிறையில இருக்கான். அவனுக்கு வந்து சிறையிலிருந்து விடுதலை அப்படின்னு அவனுக்கு நியூஸ் வந்திருக்கு. ஆனா இன்னும் அவன் ரிலீஸ் ஆகல. அப்ப உள்ளுக்குள்ளார இருக்கான். அவன் வந்து ரிலீஸ்டு தான் ஆல்ரெடி. ஆனா அவன் இன்னும் ஜெயில விட்டு வெளில வரல. அவனுடைய உடம்பு இன்னும் ஜெயில விட்டு வெளியில வரல. எப்படி இருக்கும் அவனுடைய மனசோ அப்படிதான் அந்த ஜீவன் முக்தர்கள் இருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு தெரியும் என்னைக்கா இருந்தாலும் போக போறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இங்க இருக்கும்போது எப்படி வந்து ஒரு ஃப்ரீயா இருப்பானோ, அவன் சுதந்திரம் ஆனவன் அப்படிங்கறது எப்படி அவன் மனசுல ஃபீல் பண்ணுவானோ, அதே மாதிரி வந்து இங்க இருக்கிற வரைக்கும் இருப்போம். கதவு திறந்து விட்டாச்சா, இந்த உடம்புல இருந்து பிரிச்சு விட்டாச்சா, நம்ம பாட்டுக்கு ஜாலியா வெளில போவோம், போய் அம்மா அன்னை பாதங்கள்ல இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சர்வசாதாரணமான நிகழ்ச்சியாக இந்த மகான்கள்லாம் அப்படிதான் அந்த மரணத்தை எதிர்கொள்வாங்க அப்படின்னு சொல்றாரு. அபிராமி பட்டரும் ஒரு ஜீவன் முக்தர் தான். வாழ்ந்த காலத்திலேயே ரொம்ப வந்து அமைதியையும் ஆனந்தத்தையும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா அனுபவிச்ச வண்ணம் அன்னையின் திருப்பாதங்கள்ல சரணாகதி பண்ணி ரொம்ப அழகா வாழ்ந்துட்டு இருந்தார். அததான் இங்க பாடுறாரு. எனக்கு வந்து பயமே இல்லம்மா, ஏன்னா நான் வந்து நீ வந்து என்னுடைய உன்னுடைய பாத கமலங்களை தலை மேல நீயே வந்து வலிய வச்சு மத்தவங்க எல்லாம் அதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வந்து உன்கிட்ட அழறாங்க, உன் பாதங்கள்ல ரொம்ப கண்ணீர் விடுறாங்க, அந்த மலையேறது இந்த மலையேறது நிறைய செய்யறாங்க. ஆனா நீ எனக்கு அப்படி இல்லை, நீ வந்து நீயே கொண்டு வந்து உன்னுடைய திருப்பாதங்களை என்னோட தலை மேல வச்சுட்ட, ஆண்டு கொண்ட, நீ அப்படி என்னை ஆண்டு கொண்டாய், என்னை ஆட்கொண்டாய். அப்படிப்பட்ட நேசத்தை, அருளை, கருணையை என் சொல்லுவேன்? நான் என்னன்னு பாடுறது ஒண்ணு, உன்னுடைய கருணையை நான் என்னன்னு வியந்து பாட முடியும் அப்படின்னு சொல்றாரு. லலிதா சஹஸ்ரநாமத்துல காலஹந்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழாவது நாமம் பார்த்தோம்னா காலஹந்தி அப்படின்னு இருக்கு. அம்பாள் வந்து கால பயத்தை போக்கி விடுவாள். அப்புறமா வாழ்க்கை வந்து ரொம்ப சாதாரணமாக செல்லும், பயமே இருக்காது. இருக்கிற வரைக்கும் உடம்போட ஒரு அட்டாச்மெண்டே இருக்காது. எந்த பாதனையாக இருந்தாலும் சரி, இந்த உடம்பு தான் கஷ்டப்படுமே தவிர அதனால நமக்கு ஒண்ணு மனசுக்கு அது பாதனையே கொடுக்காது. ஒரு மகான் ஒருத்தவருக்கு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்போ போய் பார்த்தபோது நான் கேட்டேன், உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா, இந்த மாதிரி அடிபட்டிருக்கே, உடம்பெல்லாம் உடம்பெல்லாம் பயங்கர காயம், அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி பயங்கரமா அடிபட்டு கட்டெல்லாம் போட்டுருக்கு. அவர் சொன்னாரு, ஆமா பெயின் இருக்கு, ஆனா சஃபரிங் இல்லை அப்படின்னு. பெயின் இருக்கு, அது உடம்புக்கு இருக்கிறது, ஆனா நான் அதனால கஷ்டப்படலை, எனக்கு துக்கம்ங்கிறது எனக்கு அதனால வரல அப்படின்னு. அப்படி வந்து ஒரு நம்ம வாழும் பொழுது என்ன நடந்தாலும் நம்ம சுத்தி சுச்சுவேஷன்ஸ் எப்படி வேணா மாறலாம், யாருக்கு என்ன வேணா ஆகலாம், இதெல்லாம் ஒரு ஒரு விளையாட்டாக பார்த்து கொண்டு, ஒரு லீலையாக பார்த்து கொண்டு இதெல்லாம் இப்படிதான் இருக்கும், எல்லாம் நடக்கும். ஆனா ரொம்ப இயல்பாக நடப்பவைகளை அப்படி ஏற்றுக்கொண்டு பெரிய போராட்டம் எதுவும் இல்லாம வாழ்க்கை சென்று கொண்டிருக்கும். இறந்ததற்கு பின்னர் கண்டிப்பா முக்திங்கிறது இருக்கு, அதற்கு பேர் விதேக முக்தி. இந்த உடலை முகுத்த பின்னர் திரும்ப பிறவி எடுக்க வேண்டிய நீடு இருக்காது. எவனுக்கு எவ்வளவு பெரிய லீஜர் அது, நம்ம அந்த மாதிரி கொடுத்தோம்னா எல்லாருக்கும் விதேக முக்தி கிடைக்கும் அப்படின்னா எவனுக்கு எவ்வளவு பெரிய லீஜர் அது. எப்ப பாரு வேலை பார்த்துட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. இவரை போய் இன்னொரு உடம்புல போட்டு அப்படி இன்னொரு உடம்புல போட்டு பிறவியும் மரணமும் வந்து கொண்டே இருக்கு. மரணம் பிறந்தால் மரணம் நிச்சயம். பிறவியே பெருங்கடல்னு சொல்லும் போது மரணமும் பெருங்கடல் தான். அதனால இது மாத்தி அது, அது மாத்தி இது, அவனுக்கு அப்பாடி ஒரு ஒரு ஒருத்தரும் வே விதேக முக்தின்னு போகும் பொழுது இனிமே இந்த பிறவி கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது எவ்வளவு இனிமே பிறவி எடுக்க வேண்டிய நீடு இல்லை அப்படின்னு ஒரு ஒரு மகானும் ஒரு ஒரு மனிதனும் உலகத்தை விட்டு பிரியும் பொழுது.
யமனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு முக்தி அடைஞ்சிட்டான் அப்படின்னா யமனுக்கு வேலை மிச்சம் இல்லையா? இந்த பாட்டுல என்ன சொல்லியிருக்காரு? நான் வந்து ஆசை கடல்ல அகப்பட்டு நான் வந்து இரக்கமற்ற இந்த அந்த கண்ண யமன், யமனுடைய பாச கயிற்று கையில் உள்ள பாச கயிற்றினால் நான் மிகுந்த துன்பமை துன்பத்தை அனுபவித்து இருந்தேன். ஆனா நீ என்ன பண்ணின? உன்னுடைய வாசம் மிகுந்த இந்த திருப்பாதங்களை என்னுடைய தலை மேல வச்சு என்னை ஆண்டு கொண்டாய். அதனால என்ன ஆச்சு? எனக்கு வந்து கொஞ்சம் கூட மனசுல பயம்ங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. அது ரொம்ப பக்தி இருக்கவங்களுக்கும் பயம் பயம் இருக்காது, பக்தி இல்லாதவங்களுக்கும் பயம் இருக்காது. வெறும் இந்திரிய சுகத்தை மட்டுமே பார்த்துட்டு லைஃப்ல என்ன வருமோங்கிறத பத்தி நான் கவலை இல்லாதவங்களுக்கும் பயம் இருக்காது. ஆனா இது வந்து ரொம்ப முக்கியம். பக்தியோட நம்ம பயமின்றி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீ நீ என்னை ஆண்டு கொண்டாய், அப்படிப்பட்ட உன்னுடைய அருளை இரக்கத்தை நான் என்னவென்று சொல்லுவேன்? உனக்கு எவ்வளவு கருணமா, நான் அதை சொல்லி முடியாது, அதை பாடி முடியாது. ஈசர் பா ஈசர் பாகத்து நேரிழையே, சிவபெருமானை இடது பாகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நுட்பமான அணிகலன்களை அணிந்துள்ள தேவியே அப்படின்னு சொல்லி அம்மையை பாடுறார். இன்னொரு முறை பாடலாம். ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனை பாதம் எனும் வாச கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தையும் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.